உங்க ஜாதக ஒருத்தர் ஜாதகம் இருக்குது, அதில் எதுக்குமே பஞ்சாயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ ஏதோ வெளிப்பட்டு அசிங்கப்பட போறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து இந்த ஜாதகம் இந்த இடங்கள்ல சனி இருந்துச்சுன்னா ஏதோ பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மரபு சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு இடுப்பு எலும்புக்குள்ள போற நரம்பு எல்லாம் கொஞ்சம் ப்ரெஸ் ஆகி வலிக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். தொழில் ரீதியான சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த கட்டங்களில் ராகு கேது இருந்தா ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் ஒரு பூஸ்ட் குடிச்சிட்டு வந்த மாதிரி.
இன்னும் பெருசாகும் தான் சொல்றீங்க.
ஆமா, பிரச்சனை பெருசாகும் ஒரு வருஷத்துக்கு. இதை பார்த்துக்குங்க, இதுதான் பலன். மீதி கட்டங்கள் ஆறு கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்களை பத்தி நீங்க கவலைப்படவே தேவையில்லை, அது பாசிட்டிவ் ஆயிடுச்சு,
சில பேருக்கு இதுக்குள்ளேயே எல்லா கிரகங்களுமே இருக்குமே சார்.
மொத்தத்துக்கு வச்சு செய்ய போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அவ்வளவுதான். அப்ப இதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னா, ஏதாச்சும் பரிகாரம், விளக்கு, பூஜை அப்படின்றத நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, நடக்கிறது நடக்கும், அதை அனுபவிக்கிறதுக்கு தயாரா இருங்க.
ஓகே.
சரிங்களா?
இப்ப நீங்க தந்தை சார்ந்த விஷயம் சூரியனுக்கு சொல்லும்போது சில பேர் தந்தை இருக்க மாட்டாங்க.
ம் ம்
அப்ப அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு எடுத்துக்கலாமா?
அவங்களுக்கு குழந்தை பையன் இருந்தாருன்னா பிரச்சனை வரலாம், அல்லது இவருடைய ஆளுமையில பிரச்சனை வரலாம்.
ஓ! அங்க இல்லாட்டி இப்படி.
இத்தனை நாள் ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு, ஒரு பத்து பேர் வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பாரு, திடீர்னு அவனுங்க எவனுமே இவர் சொல்றதை கேட்க மாட்டாங்க.
ஓகே.
அப்ப ஆளுமை, அல்லது இவர் ஏதாச்சும் ஒரு போஸ்டிங்ல ஒரு ஹையர்ல இருப்பாரு, ஒரு ஹையர் போஸ்ட் இருந்து இறக்கி விட்டுருவாங்க. அப்ப என்னன்னா சூரியன்ற தன்மைக்கு ஏதோ ஆபத்து வர, பங்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப எதெல்லாம் சூரியன் குறிக்குது? இப்போ நான் சொல்றது இல்லாம உங்களுக்கு பொழுது போகாம இருக்குது அப்படின்னா நீங்க கூகுள் பண்ணி சந்திரனுடைய காரகங்கள்னு சர்ச் பண்ணுங்க. அந்த காரங்கள் என்னெல்லாம் சொல்றாங்க அதெல்லாம் உங்க ஜாதகத்துல பஞ்சாயத்து ஆக போகுதுன்னு அர்த்தம். அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கலாம்.
ம்.
அப்ப சந்திரன் என்பது சளி, சந்திரன் என்பது கண்ணு, சந்திரன் என்பது கர்ப்பப்பை.